அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். சிந்தனைக்கு சில. இது என்னுடைய ஐம்பதாவது நூலாகும். அக்ஸார் பெயிண்ட் நிறுவனம் சமூக சேவையாக பத்திரிகைகளில் வெளியிட இது போன்ற வாசகங்களை கேட்பதாக நான் பணியாற்றிய விளம்பர நிறுவனத்தில் என்னை அழைத்து எழுத சொன்னார்கள். அவ்வாறு அந்த நிறுவனம் நான் எழுதியதில் தேர்வு செய்தது போக மீதம் ஏராளமான வாசகங்கள் என்னிடம் இருந்தது. அவற்றையெல்லாம் தொகுத்து ஏன் ஒரு நூலாக வெளியிடக்கூடாது என்று முடிவு செய்துதான் என்னுடைய ஐம்பதாவது நூலாக எனது பொன் பதிப்பகத்தின் மூலம் வெளிக்கொண்டு வந்தேன். ஐம்பதாவது நூல் என்பது பேர் சொல்லும் அளவிற்கு இருக்க வேண்டும். இந்த நூல் மிகச்சிறிய நூலாக இருந்தாலும் நல்ல கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு பெட்டகம் என்றே எனக்கு பாராட்டுக்கள் நிறைய கிடைத்தது. இந்த நூலை நான் தொகுக்கும் பொழுது தி தமிழ் டைம்ஸ் அமெரிக்கா தமிழ் மாத இதழில் பணியாற்றி கொண்டிருந்தேன். இந்த பத்திரிகையை நடத்தி வந்த தமிழ் மேட்ரிமோனி டாட் காம் நிறுவனர் திரு முருகவேல் ஜானகிராமன் அவர்களிடம் இதை பற்றி சொல்லி எனக்கு ஒரு வாழ்த்துரை கொடுங்கள் என்றேன். ஆனால் அவர் வாழ்த்துரை மட்டுமல்ல, புத்தகத்திற்கான ஒரு தொகையையும் சேர்த்து எனக்கு கொடுத்தார். இந்த நூலில் பல நல்ல உள்ளங்களின் பங்களிப்பு இருக்கின்றது. சென்ற பதிவில் பத்திரிகைகளில் வெளியான வாசகங்களை பார்த்தோம். இந்த பதிவில் நூலில் உள்ள சில வாசகங்கள் உங்களின் பார்வைக்காக. சிந்தனைக்கு சில. இந்த நூல் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. இரண்டாயிரத்தி எட்டு ஜூன் அன்று சென்னை டி நகரில் அமைந்துள்ள அக்காடு மெட்ரோபாலிட்டன் ஹோட்டலில் நான் பணியாற்றிய நிறுவனத்தின் கான்சிம் டே விழா கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் எனது நூலை தமிழ் மேட்ரிமோனி டாட் காம் நிறுவனர் திரு முருகவேல் ஜானகிராமன் அவர்கள் வெளியிட திரு கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்கள் பெற்றுக்கொண்டார்.
இந்த நிகழ்வு நினைத்து பார்க்க முடியாத ஒரு கனவு போல்தான் அப்போது எனக்கு இருந்தது. எந்த ஒரு விழாக்களிலுமே பங்கேற்காத திரு மதன் அவர்கள் முன்னமே நான் பாடல்கள் எழுதிய இசைக்காற்று ஆல்பம் வெளியீட்டு விழாவில் எங்களுக்காக கலந்து கொண்டார். அந்த தருணங்கள் என் வாழ்வின் பொன்னான தருணங்கள். நூலை பெற்றுக்கொண்டது மட்டுமல்ல, என்னை வாழ்த்தியும் திரு மதன் அவர்கள் பேசியது நிறைய பத்திரிகைகளிலும் இணையதளங்களிலும் வெளியாகியது. இந்த வெளியீட்டு விழாவில் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், எனது ஐம்பதாவது நூலுடன் சேர்த்து எனது ஐம்பத்தி ஒன்றாவது நூலான அனைத்துலகும் இன்பமுற என்கிற இரண்டு நூல்களையும் வெளியிட்டேன். அனைத்துலகும் இன்பமுற இந்த நூலை பற்றி அடுத்த பதிவில் காணலாம். அத்தனை பெரிய நிகழ்வில் எனக்காக நேரம் ஒதுக்கி என் நூலை வெளியிட்ட திரு முருகவேல் ஜானகிராமன் அவர்களுக்கு இந்த பதிவின் மூலம் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு மறக்க முடியாத ஆண்டு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.